இது இவ்வளோ பழமும் இதெல்லாம் பிடுங்க. இந்த சின்ன மரத்தில் பிடுங்கியிருக்கிறோம். ஒரு சின்ன மரம் ஒன்று ஒரு வடிவாக இருக்குது. இந்த பட்டியல் ஐயா எங்களை பிரட்டி கொண்டிருக்கார். புலி வரும், பங்களாந்தி பாம்பு எல்லாம் பெருமா
தரமா இருக்கா?
வந்து போய் கொண்டிருக்கோம்.
அது பாம்படா.
எங்கே இயற்கை இயற்கையை முத்தமிடுவோம், இயற்கையை நேசிப்போம். அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இவ்வளோ பழம் பிடுங்கினாங்க. அஞ்சு அஞ்சு பழம் ஒரு ஏழு நிமிஷம் பெரும் நினைக்கிறேன். அதுக்குள்ளே இவ்வளோ பழத்தையும் பிடுங்கிட்டோம். ஒரு சாப்பாட்டை பட்டி. வணக்கம், நான் உங்கள் அதீதன். காட்டுக்குள் இன்றைக்கு பாலப்பழ வேட்டை. அந்த காடு அடர்ந்த காட்டுக்குள்ளே ஒற்றை அடி பாதை, பாதம் மட்டும்தான். ஒற்றை அடி பாதையால் போய் கொண்டிருக்கோம். உங்களுக்கு பார்க்க தெரியுமான்னு நினைக்கிறேன். அந்த காட்டுக்குள்ளே ஒற்றை ஒற்றை அடி பாதைக்குள்ளால மட்டும்தான் போய் கொண்டிருக்கோம். இது இவ்வளோ பழமும் இதெல்லாம் பிடுங்க. இந்த சின்ன மரத்தில் பிடுங்கியிருக்கிறோம். ஒரு சின்ன மரம் ஒன்று ஒரு வடிவாக இருக்குது. இந்த பட்டியல் இந்த இதுகளை பார்க்கக்குள்ள ஒரு நல்லா இருக்குது. சாப்பிடும்போது மருந்தோ கெமிக்கலோ ஒன்றோ ஒன்றும் யோசிக்காமல் ஒரு சந்தோஷமாக இந்த பழத்தை நாங்கள் வந்து கொஞ்சம் கஷ்டமான காலநிலைக்கு வந்தாலும் சந்தோஷமாக சந்தோஷமாக இருக்கும். வெயில் டைம், இது மதிய வெயில் டைம்.
இப்போ பாலப்பழம் சாப்பிட்டா தண்ணி விடாது.
பூனாரியில் வந்து ரெண்டும் எல்லாம் தண்ணியெல்லாம் அதில் எல்லாம் இதுக்கெல்லாம் கிடக்கு.
அப்போ தண்ணி குடிக்கணும். தண்ணியெல்லாம் கொண்டு தானே வந்தாங்க.
எங்களோட பேக்குள்ளுக்குள்ளாம் கொண்டு வந்துருக்கிறோம். ஏன்னா காட்டுக்குள்ளே வந்திருக்கிறோம், எல்லாம் அதெல்லாம் கொண்டு வந்துருக்கிறோம்.
எல்லாம் ரெடியாக இருக்கு.
இப்போ அங்கே அடுத்தடுத்த விஷயங்கள் என்ன மாதிரி இனி உள்ள இந்த காட்டுகளுக்குள்ளே என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ காட்டுக்குள்ளே போக போகிறோம் பாலப்பழத்துக்கு. ஐயா சொல்கிறார் வந்து காட்டுக்குள்ளே புலி நிற்கன்னு சொல்கிறாரு.
புலி இருக்குது, யானை இருக்குது, பாம்பு இருக்குது, மலைப்பாம்பு எல்லாமே இருக்குது.
இப்போ எங்களுக்கு தெரியாது, நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கோம். இவ இங்கே தெரிகிறவ இவைக்கு தான் இந்த காட்டு காட்டு நெறிகள் தெரியும். எங்களுக்கு தெரியும். ஐயா சொல்கிறார் சிறுத்தையும் ஹலோ
மலைப்பாம்பு பெரிய அந்த பெங்கால் பாம்புன்னு சொல்றது, அது தண்ணியில் இறங்கி மீன் பிடிக்கும். அப்போ விலையில விலையில எல்லாம் பட்டு எல்லாம் பிச்சு நிறைய வர புலி வரும். நெருப்பு கொளுத்திருந்தா நெருப்பு கிட்ட வரும் புலி. கொஞ்சம் கொஞ்சம் ரிஸ்கான காடுகள், காடுகளை பார்த்து வைங்க.
நேரத்தை பார்க்க ஆசையோ
பார்ப்போம். பழம் இல்லை, காய்ச்சல் என்ன?
காட்டுக்கு விரைக்கும் தான் ஷூ உடம்பு போயிடணுமே.
ம்.
ஓ சும்மா சும்மா போட்டு
உடம்பு போயிடும். அடுத்த முறைக்கு ஷூ அடிப்போமா?
அடிச்சு வரைக்கும் என்ன இது என்ன அடுத்த யாரும் பாரு பிளான் இருக்கும்.
ஸ்போர்ட்ஸ் ஷூ மாதிரி தான் அடிக்கணுமே. ஓ
அது அவனுக்கு ஒரே பிளான் இங்கே.
இல்லை மச்சான், எப்படியோ அடுத்த நேரம் விராட்டிக்கும் வர வேண்டிய சந்தர்ப்பங்கள் வரும். இருக்காளே
அதுக்கால அதுக்கால
கலப்பை காட்டு இதுக்கால பூந்து போகிறோம், பூந்து போய்க்கு போகிறோம்.
இந்த இதுக்குள்ள பூண்டு வாங்குவோம்.
அப்பா
பூண்டு ஆ
பூந்து டே பேக்கு கொழு பட்டு போச்சு. வர்ற அடுத்து வர்ற ஆச்சு ஐயா அடுங்க.
ஆ ஆ
சாரி. ஆ புது பையனை காட்டுக்குள்ளே குனிஞ்சு நிமிந்து வா.
பூண்டு வாங்கோ,
பூந்து வாரம்
ஆ பூண்டு வாங்கோ.
ஐயா. அப்படி எப்படிங்க ஏய் காட்டுக்குள்ளே பூந்து வரணுன்றே தான் தெரியும். அப்பா
கேமராக்காரனை காட்ட போன மாட்டாங்க.
வீட்டுக்குள்ளாம் பூ பூந்து போகிறோன்ட்டு தெரியும் எங்களுக்கு. இதே தான் காட்டுக்குள்ளே பூந்து வாரோம்.
வா, நான் முன்ன போகிறேன் உங்களுக்கு.
முன்னு முன்னுக்கு போங்க ஐயா, முன்னுக்கு.
பூண்டு வாங்கோ. ஆ பாலப்பழம் தான் இருக்குது, பார்த்தீங்களா?
இஞ்சாட.
வாங்கோ. இது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க.
ம்.
இது டேஸ்ட்டாக இருக்குல்ல? நாங்கள் கணக்கா பூந்து வந்தது பாலப்பழம் தான்.
ம்.
இந்த சாப்பிடுங்க, உடையன் சாப்பிட்டு மகிழுங்க. அங்கே போய் இன்றைக்கு இன்றைக்கு வந்ததுக்கு உங்களுக்கு பிரியோசனம்.
ஐயா பிடுங்க பிடுங்க. எங்களுக்கு தான் தாரார் காய்ச்ச பழப்பழம் எங்களுக்கு தாரார்.
படியாக பார்த்து சாப்பிட்டு நடுக சாப்பிட்டு மகிழுங்கோ.
தாங்க டெய்லி சாப்பிட்றதான் எங்களுக்கு தான் பழப்பழம் தாரார். சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இருக்கட்டும்.
அடுத்தது ஒவ்வொரு மரம் ஒரு டேஸ்ட்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு மரமும் இப்போ மாம் மரத்தை மாதிரி தான் விளாட்டு ஒரு டேஸ்ட்டு, கருத்த குழம்பு ஒரு டேஸ்ட்டு அந்த மாதிரி.
மாம் ஒவ்வொரு மரம் ஒரு டேஸ்டாக இருக்கு.
இப்போ நேராக வந்து சாப்பிடக்கான் தெரியும் ஒவ்வொரு மரமும் ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மரம் வித்தியாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பேர் பாலம் மரம் தான், ஆனால் ஒவ்வொரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு மரம் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒவ்வொரு மரத்துலேயும் ஒரு டேஸ்ட்.
நீங்களும் நேரில் வந்து பிடுங்கி சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் அந்த அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும்.
நல்ல இதுக்கு நல்ல பாது வந்து சோலையாக வருமாண்டா இருக்கு. இந்த ஈக்கங்காய் இருந்தால் ஈக்கங்காய்
இந்த வெளியே பாருங்க, வெளியே பார்க்கும்போது டிஸ்கவரி சேனலில் காட்டுவாங்க சிங்கம் புலி மான வேட்டையாடும் அப்படி இடங்கள் மாதிரி ஒரு இடமா இருக்குது இந்த இடம்.
ஒரு பழம் இருக்கு. லைட்டான பழம் வாங்க. சின்ன பழம் தான், நல்ல பழம் இருக்கு. இதில் கொஞ்சம் நிறைய பழம் இருக்குல்ல.
நிறைய பழங்கள் இருக்குது.
பாப்பா சுத்தரமா எல்லா பழத்தை விட இது பெரிய பழம் பாருங்க.
ம்.
நல்லா நல்லா இருக்குல்ல.
ம்.
ரெஸ்ட் எடுக்கிறோம்.
அதில் கூட அது போதும் பழம். அதில் கூட இன்னும் பழம் நீங்கள் அதில் கட்டாயம் இல்லை.
இப்போ அடுத்த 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 மரத்துக்கு பாலை மரத்துக்கு வந்துட்டோம். பிரச்சனை நாங்கள் இணைக்கல, சித்திர சிதற பழம்னு சொல்லிவினோம். இவ்வளோ பழம் கிடைக்குமென்று இணைக்கல. ஆனால் எங்களுக்கு போதிய அளவு பழம் கிடைக்குது. போதிய அளவு பழம் காட்டுக்குள்ளே பாலை மரத்தில் கிடைக்குது. இது சித்திரை மாத பழங்கள். மற்றது இன்னும் வைகாசி மாதம் ஐயா, வைகாசி வைகாசி ஆணையெல்லாம் புல் பழம்.
ஓ ஓ வைகாசியில் புல் பழம்.
அதில் இன்னும் அதிகமாக பழங்கள் எல்லா மரங்கள்லையுமே காய்க்கும். இது வந்து ஒரு சில மரங்கள்ல எட்டு எட்டு அப்படி காய்க்கும். என்ன அப்படித்தானே?
ஓ அப்படித்தானோ.
அப்படிதான். இங்கே வந்து ஆனால் இப்படி சிதறு பழத்திலேயே வந்து எங்களுக்கு நிறைய பழம் கிடைச்சிருக்கு. அது ஒரு சந்தோஷமா இருக்கு. நாங்கள் உண்மையிலே எதிர்பார்க்கல எங்களுக்கு இவ்வளோ பழம் கிடைக்கும்னு சொல்லி. நாங்கள் அடுத்த இதுக்கு போவோம்.
ஒரு வழி பாதையால் போவோம், ஒற்றை பற்றி பாதையால் கொஞ்சம் போயில இந்தியாவில் பார்த்த பாதை இல்லை. நாங்கள் வந்த பாதையை பார்த்தா திரும்பி போவோம். இதுக்குள்ள பாதை இல்லை,
சரி, இப்படியே வந்து நாங்கள் இப்படியே வந்து நாங்கள் இந்த காட்டுக்குள்ளே இந்த காட்டுக்குள்ளே வந்து இனி இஞ்சால போகிறதுக்கு பாதை இல்லையா, வழி இல்லை, அது நெருக்கமான இதுகளாக இருக்குது.
வழி இல்லையா.
அப்போ நாங்கள் வந்து இனி திரும்பி இங்கால போய் வழியை தேட போகிறோம். இனி ஒரு வழி ஒன்றை பார்த்தா அதில் போய் இங்கால போகல என்ன, இதுக்கால பாதை இல்லை என்ன, இனி அடுத்த வழியால் போய் பார்ப்போம் அங்காலையா.
ஒரு வழியாக வழி இந்தியாவில் போயில தனி பாதை இல்லை. அப்படி இந்த கரையால் போய் அப்படி அந்த வட்டியால் வருது.
சதுப்பு நிலைமை என்ன இந்த உபர்தன்மையான இதுதான்.
இது சதுப்பு நிலமோ ஒவ்வொரு ஒவ்வொரு நிலம். தண்ணி குடிக்கப்படுது வேற தண்ணி
தண்ணி கிடக்கு ஐயா, பிரச்சனை.
போத்துல கிடக்கு.
ஓ முடிஞ்சா கேட்குறோம்.
ஆ ரைட்டு. அங்கே தண்ணி தண்ணி அதில் வளர்க்குறாங்க. தண்ணி அப்படியே போய் சாப்பாட்டு எடுத்துக்கணும்.
தனியங்க ஐயா அப்புறம் இதால இதாலையா அதாலையா
இனி இனி உங்கால வந்து அதோட திரும்ப அது வரைக்கும் போ.
கொண்டிருக்கோம்,
வேற வேற இருக்கா?
பூந்து போய் கொண்டிருக்கோம்.
ஓ அது பாம்படா.
காடு கா எங்க டே பயப்படுறேன் கம்பு
டேய் அது கம்படா.
கம்பு கம்பு அது பாம்பு இல்லை, கம்பு.
என்ன நீ அடிச்சு
காலை பார்த்து வாங்க.
காட்டுக்குள்ளால புடியெல்லாம் போகணும்னு தான் தெரியும் எங்களுக்கு. காட்டு
ஆ இன்னும் பூந்து தான் போகணும்.
என்ன எவ்வளோ வரும் அப்படி பூந்து வருவோம்
நான் தானே நான் சொன்னேன், இந்த பாதையை எங்கே போகணும்னு தெரியாது.
தெரியாது.
ஓ போகிற வரைக்கும் போவோம்.
என்ன விரட்டுறீங்க? ஆ எவ்வளோ வரும் அப்படி பூந்து வருவோம்? முசுறு முசுறு எல்லாம்
ஒரு கிலோமீட்டர் பூந்து தான் பெறணும் போல. இன்னொரு வெட்டி ஒன்று வர மாதிரி தெரியுது.
அப்பா
பார்ப்போம், இந்த வெட்டியால் போனால் இங்கே போகுதான்னு தெரியும்.
அப்பா நீ நீ தாண்டி
இதுவே பூரா இதே இதுக்கே மடுங்கோ. இந்த வெட்டையும் பார்ப்போம்.
இதுக்குள்ள ஒரு மரம் புல்லொன்று இருக்குடா. அந்த புல்லை உழைக்கி விட்டா அது எங்கேயும் கூட்டின்னு போயிடும்.
பால் மாற்ற முடியுமா?
ஓ, வேறு காட்டுக்கு கொண்டே விட்டுரு அப்படியே.
இங்க பாத்தீங்க யானை வந்த தடங்கள் உள்ளால வந்து அங்கே ஏறுவோம்.
உறவுகளே நடந்து சரியாக தண்ணி தாம இருக்கு. காட்டுக்குள்ளே வெயிலாக தண்ணி தாம இருக்கு. கொண்டு வந்த
தண்ணியை முடிஞ்சது போலடாக்கு.
கொண்டு வந்த இது கொஞ்சம் ஓய் இதுக்கு வந்துட்டு குறைஞ்சிட்டு குறைஞ்சிட்டு ஆனாலும் சுடுது வெயில்.
ஜோடி நாம் நெஞ்சு குடிக்கிற வேலை வருது இங்க.
இதுக்கு வந்து தண்ணி போத்தலும் வந்து சுடுது. அந்தாலும் ஒன்றும் செய்யலாது. ம் சரியான சூடாக வருதான்.
ஓ, அது அவ்வளோ வெயில், அவ்வளோ வெக்க.
ம்
பேக்கில் இருக்கிறத இந்த சொண்டெல்லாம் ஒட்டிட்டு பால். கிழங்கான போய் தான் போகும், கிழங்கான தான் போகும் பால், அவ்வளோ பால்.
வெக்கைக்கு தண்ணி கூட சூடாக தான் இருந்து குடிக்கலாம். கிட கொஞ்சம் செய்யலாம். தண்ணி தாகத்தை குடிக்கத்தான் போகிறோம். என்ன குடி
ம்,
அப்படி சுடுது என்ன சரியான சூடா. ஐயா ஐயா குடிக்காம கோப்பளிக்கிறார்.
சுடு தண்ணி மாதிரி கிடக்கு,
அவ்வளோ சூடாக இருக்குது.
சுடு தண்ணி மாதிரி இருக்குது.
எல்லாம் ஐடியா தான்.
ஐயா ரைட், ஃபாலோ மீ. நாங்களே கொச்ச வழி பாதையால போய் கொண்டிருக்கோம். எங்க பாதை இருக்குது மத்தவல்ல அந்த பாதை அங்க கொண்டு ஏற்று மண்ணா இருக்கிறார். இன்னும் கொஞ்சம் நடந்து பார்ப்போம்.
இது வந்து கொட்டியாடி பாதை தான். கொட்டியாடி பாதை தான்.
இப்போ நாங்கள் ஒரு தெரியாத பாதை இது.
கொட்டியாடி பாதையால் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம்.
இது எங்க கொண்டு ஏற்று வந்து தெரியாதா?
இப்போ வந்து நாங்கள் தெரியாத பாதைக்கு போய் கொண்டு இருக்கிறோம்.
ம்
இந்த பாதை எங்க கொண்டு ஏற்று பண்ணுன்றது தெரியாது. நீ போய் கொண்டிருப்போம், எங்க ஏற்று வந்து பார்ப்போம்.
ஆ ஐயா சொல்கிறார் இந்த பாதை வந்து எங்கே கொண்டு ஏற்ற மாட்டேன்
விளங்குதோ?
எங்க போகுது, எங்க கொண்டு ஏற்று விட வந்து தெரியாது.
அவருக்கே தெரியாதான். இந்த அளவுக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது.
போ
ஐயா அந்த நம்பிக்கையில், ஐயாவில் வச்ச நம்பிக்கையில் போய் கொண்டிருக்கிறோம்.
நேராக புலிக்கு நேராக போய் முடிக்கும்.
எங்கே போகணும் ஐயா குளிக்க நேரத்தான் கொண்டு எங்களை விடுறாரு தெரியாது. போ
சிங்கம் கரடி. இப்போ நாங்கள் இப்படியே நடந்து கொண்டிருப்போம். இதுலேயும் பாலம் இருக்குது, நல்ல பழம் இருக்குது, வாங்குவோம். பார்த்தீங்களா, சின்ன மெல்லிய பழம் தான். இந்த டேஸ்ட்டு இருக்கா பார்ப்போம்.
வாவ்.
ஓ ஓ அடுத்த அடுத்த மரத்தில் அடுத்த
பாருங்க, ம்,
ஓ
பட்டை இதோ அந்த பாருங்க பழத்தை பாருங்க, மெல்லிய பழம் நீளமாக இருக்கு.
இது நல்ல டேஸ்டியாக இருக்குது,
ம் ம்
நீளமாக இருக்குது,
மற்ற பழம் வந்து உருண்டையாக இருந்தது. இந்த பழம் வந்து காட்டுங்க காட்டு நண்பா.
நீளமாக இருக்குது. பார்த்தீங்களோ?
இது வந்து மெல்லிய பழம் நீள பழமாக இருக்கும். மற்ற வந்து உருண்டை பழமாக இருந்த
அந்த கோப்பை பிடிங்க.
இங்கடா கண்ணு பார்த்தீங்களோ? பாருங்க, இதை முறிச்சி தரலாம்.
இதை பாருங்க,
இப்படியே முறிச்சு தான் சாப்பிடலாம். இந்தாங்க.
இதை முறிச்சு சாப்பிட போகிறோம்.
ஓ,
இப்போ நீள நீள பழங்க இருக்கும். இப்போ இப்போ நாங்கள் அங்கே யாழ்ப்பாணத்தை வந்து பாலப்பழம் பெருதண்டு போட்டு இப்போ பாலப்பழத்தை எப்படி இருக்குன்னு அந்த பாலப்பழம் ஒன்று இங்கே வரைக்கலாம்.
இப்படி வருதான்னு தெரியாது.
நாங்கள் வந்து வடியாக பார்த்தா பழங்கள் ஒவ்வொன்றும் ஒரு வித்தியாசமாக இருக்குது. இது நீள பழமாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நீங்கள் சித்திரைக்கு வந்தால் நீங்கள் நிறைய பிடிங்கிட்டு வீட்டை கொண்டு போகலாம். இதை வச்சிருங்க. இதை எப்படி இருக்கு?
போடே இங்கே வேற.
இங்கே வேறுங்க.
அம்மா
எப்படி பழம் எப்படி கிடந்து பழம் வந்திருக்கேன் பார்த்தீங்களா? ம்
அடுத்த மரம் அப்படி நிறைய காய்ச்சிருக்கு.
சொப்பி சொப்பின் ஒன்றும் இல்லை என்ன சும்மா மாறு
எவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குது. சொப்பினுக்கு நிறைய பிடுங்கலாம். நாங்கள் இவ்வளோ பழம் கிடைக்குமென்னு நினைக்கல. சித்திரமாக இருந்தானே நாங்கள் இவ்வளோ பழம் கிடைக்குமென்னு நினைக்கல. ஆசையாக இருக்குது பழத்தை பார்க்கவே.
ம்.
தான் புடுங்கி இருக்கலாம்.
இயற்கை இயற்கையை முத்தமிடுவோம், இயற்கையை நேசிப்போம். அப்படியா? சரி, இப்போ பாருங்க வாழைப்பழத்தை பாருங்க, எவ்வளோ சித்திர சிதறு பழத்தை பாருங்க, எல்லாம் பிடுங்கி வச்சிருக்கிறோம்.
பழத்தோடு
அப்போ வாழைப்பழத்தை பார்க்கவே ஒரு ஆசையாக தான் இருக்குங்க. வாழைப்பழம் பிடுங்கியிருக்கிறோம் ஒரு மரத்தில். அது சும்மா ஒரு ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ளே இவ்வளோ பழத்தை பிடுங்கியிருக்கிறோம். இயற்கையான பழம் சாப்பிட போகிறோம். ஒன்று ஒன்றா சுவைப்போம். இந்த மருந்து ஒன்றும் இல்லாத சாப்பிட கொடுத்து வச்சிருக்கணும்.
இதாங்க சாப்பிடுங்க. மருந்தில்லை, சாப்பிடுங்க.
முந்தி நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து இடம்பெயர்ந்து வரும்போது எவ்வளோ வாழைப்பழத்தை சாப்பிட்டு வளர்ந்தார்கள் எவ்வளோ பேர் இருக்கிறோம். அந்த ஞாபகங்கள் பெறும். அப்படி ஞாபகம் இருக்கிறார்கள் எங்களுக்கு கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் வாழைப்பழம் சாப்பிட்டேனா என்று சொல்லி.
வாழைப்பழம் புடுங்கு நிகழ்வு இதோடு நிறைவடைகிறது. பிசுக போடுங்க இந்த பழத்தை. நான் கொஞ்சம் தெரியல.
அவட ரொம்ப அமுட்டு பாருங்க, அஞ்சு அளவு பழத்தை வந்து பிடிங்கிருக்கோம். எவ்வளோ பழம் இருந்திருக்குன்ட்டு பாருங்க. மொத்த காட்டிகள் அன்பு உறவுகள், இதோட வந்து எங்களோட பாலப்பழ வேட்டையை வந்து நாங்கள் நிறைவு செய்கிறோம். பாலப்பழம் வந்து போதிய அளவு பிடுங்கிட்டோம். உங்களுக்கும் வந்து நிறைய மரங்கள் ஒவ்வொரு மரத்திலும் ஒரு டேஸ்ட்டாக இருக்குமென்னு சொல்லி ஒரு விஷயத்தை நாங்கள் வந்து நாங்கள் வந்து அனுபவ ஒரு ரீதியாக தெரிஞ்ச விஷயத்தை வந்து உங்களுக்கும் தெரியப்படுத்தி இருக்கிறோம். இதோட வந்து இந்த பாலப்பழ காட்டுக்குள்ளே வந்து அந்த இதை வந்து நாங்கள் நிறைவு செய்கிறோம். ஓகே, பாய். அடுத்த காணொலியில் வந்து சந்திப்போம்.